இப்போ நம்ம ஜெகதாப்பட்டினம் போகிறோம். இப்போ மணி இப்போ மூணே முக்காகுது. வண்டி பாருங்கள், இந்த வண்டி வந்து நிற்கிது. இப்போ வந்து நம்ம ஏரியாவுக்கு வண்டி வரல இன்றைக்கி, ஆள் கம்மியாக இருக்கனால. அதனால் இப்போ நம்ம இங்கே பெட்ரோல் பங்க் வந்திருக்கோம், மதுக்கூர் வந்திருக்கோம். இன்றைக்கி ஆளை எத்தனை ஆள் வர்றாங்க, எங்கெங்கே இறக்குறாங்கன்னு ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக அந்த வீடியோ. மலையா
குளூர்ல பத்தில இன்னைக்கு என்ன
ம் வாங்க. எவ்வளோ நேரம்டா காத்துட்ருக்குது? ஆ
வட்டிகள் எடுத்துட்டு அட்டிச்சா
படிகள் தூக்கி அடிப்பியா?
காலையா இருந்துட்டீங்களா?
ஆமாம். அண்ணே ஒவ்வொரு ஆளாக இறக்குற ஏரியா ஃபுல்லாக காட்டுவேன்.
சார்
ஏய் பார்த்து போனேன். இது எந்த ஏரியா?
மன்னாடு.
என்ன மன்னங்காடா?
ஆமா. வாங்க, ஏன் கேட்பீங்களா மாதிரி?
ம் ஒன்றையும் தான் கேட்பேன். ஆமாம் கொடுங்க முதலாளி, டைம் ஆகிட்டு இருக்கு. மழை பொழிகிறது.
அது நம்ம வீடு.
தேசப்படியா இறங்க போகிறது யாரு? ஐயா சாரு. ஐ ஐயோ அப்பா இறங்க போகிறான்.
ஐயப்பா
பிளக்கா எதுக்கு?
மாப்பிள மாப்பிள இது என்னையா அப்படின்னு.
வேகமாக தூக்கி வைங்க, டைம் ஆச்சு, மணி ஒம்பது மணி மேலே ஆகுது.
ஏய்.
ஹலோ.
சரி, மோ இறக்குண்ணா,
ஆ சொல்லுங்கண்ணே.
டைம் ஆயிட்டு.
இன்னும் வரவே இல்லைண்ணே.
அந்த கேனா அந்த ஐட்டு.
நாளை இதுண்ணே வாங்கிட்டு வந்துட்டேண்ணே.
அங்கிட்ட அங்கிட்ட.
ஆ இந்தா வரேண்ணே வரேன். ஆ சரிண்ணே சரி.
டிரைவர் அண்ணே, இறக்குண்ணே.
அப்படியே நீங்க கீழே
நம்ம தூக்கி வைப்போம்.
நல்லா எடுத்துருங்க. பழம் எடுத்துக்கிறவங்க பழம் கேனங்க.
அப்படியே கீழே இறங்க. அப்படியே அண்ணா நிப்பாட்டிக்கிறோம். வா, கீழே இறங்க. அங்கே இல்லை, அங்கே இல்லை, பக்கத்தில். அப்படியே மீன் காமிங்க, மீன் மட்டும் காமிங்க. ஓகே அண்ணா.